இன்றைய தகவல் நிகழ்ச்சியில் தகவல் தருபவர் திருமதி கலா சரஸ்வதி. தலைப்பு உப்பிலியப்பன். மகரிஷிகளில் உயர்ந்தவர் மார்க்கண்டேயர். சிவபெருமானின் கருணையினால் இவர் என்றும் பதினாறு வயது சிரஞ்சீவியாக இருக்கும் வரம் பெற்றவர். முக்காலத்தையும் உணர்ந்த ஞானி. ஒரு சமயம் பூமி தேவியை தன் மகளாக பெற வேண்டும் என்று மார்க்கண்டேயர் கடுந்தவம் புரிந்தார். அதன் பலனாக திருவிண்ணகரம் என்ற திருத்தலத்தில் மார்க்கண்டேயரின் கண்களுக்கு தரிசனமளித்தாள் பூமி தேவி. அளவற்ற மகிழ்ச்சி பெற்ற அம்மகரிஷியும் அழகான அப்பெண் குழந்தையை எடுத்துச் சென்று பூமி பிராட்டி என்ற பெயர் சூட்டி வளர்த்து வந்தார். முற்றும் துறந்த முனிவர் மார்க்கண்டேயருக்கு அந்த செல்வ திருமகள் மீது அளவற்ற பாசம். பூமி பிராட்டியும் அழகான பருவ மங்கையாக திகழ்ந்தாள். அத்தருணத்தில்தான் எம்பெருமான் ஸ்ரீமன் நாராயணன் ஓர் அந்தணர் உருவில் வந்து பூமி பிராட்டியை தனக்கு திருமணம் செய்து கொடுக்கும்படி வேண்டினார். தன்னிடம் வந்து பெண் கேட்பது பரம புருஷரான ஸ்ரீமன் நாராயணன் என்பதை அறிந்து மகிழ்ந்தார் மகரிஷி. அப்பொழுது ஒரு கவலை, எம்பெருமானுக்கு ருசியோடு சமைத்து அளவோடு உப்பு சேர்த்து கூட உணவு செய்ய தெரியாதே என் மகளுக்கு, அவள் எவ்விதம் உமக்கு தினமும் அமுது படைப்பாள் என்று கூறி கலங்கினார். அப்பொழுது இறைவன், மகரிஷியே, உங்கள் மகளுக்கு உப்பிட்டு அமுது தயாரிக்க தெரியாதென்பதால் நாம் உப்பில்லாமலேயே அவள் தயாரிக்கும் அமுதை உண்டு மகிழ்வோம், அவளை ஏற்றுக்கொள்வோம் என்று திருவாய் மலர்ந்து அருளினார். முப்பது முக்கோடி தேவர்களும் வந்திருந்து ஈடில்லா அந்த தெய்வ திருமணத்தை சிறப்பாக நடத்தி வைத்தனர். அன்று முதல் தற்பொழுது உப்பிலியப்பன் கோயிலில் மார்கண்டேயர் கஷேத்திரம் என்றும் திரு விண்ணகரம் என்றும் பெருமை பெற்றது. பகவான் உப்பிலியப்பன் என்ற திருநாமத்தோடு அக்கோயிலில் அவர் காட்சி தந்து வருகிறார். நன்றி, வணக்கம். இந்த ஆடியோ வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Kolathur Baba Temple சேனலுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.